Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 நிமிஷத்தில் ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா 80 பாயிண்ட் தான் கஸ்டமர் எடுத்துருக்குறாங்க. டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் போட்டிருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த சைட்லேயே வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா கரை பக்கம் போட்டோம் அப்படின்னா இந்த டிசைன் வந்து இப்படி வர மாதிரி இருக்கும், அப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதுக்காக தான் கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா எம்மிங் பண்ணிடலாமா தையல் போட்டுடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அது உங்களோட விருப்பம், எப்படி போட்டால் நல்லா இருக்குமோ அதே மாதிரி போட்டு கொடுங்க. நான் சொன்னேன் சரி தையலே போட்டுக்கோங்க, இது வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்ததுன்னா கூட உங்களுக்கு வந்து இதாக தெரியும், பிரிண்டிங் ப்ளவுஸ் தானே, நீங்கள் தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப நாள் லைஃப் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி அதே மாதிரியே போட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம வந்து கீழே வந்து இது கொஞ்சம் எச்சு மிச்சா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஈவன் பண்ணி வெட்டி விட்டுருக்கிறேன், வெட்டுறதுக்காக விட்டுருக்கிறேன். அடுத்தது வந்து கையில் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க, உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை வச்சுக்கோங்க. கீழ் பக்கத்தை கரெக்டாக வச்சுட்டு மேலே இந்த ஓவர்லாக் போட்டிருக்கிற இடத்துல கரெக்டாக நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசுறு வர இடத்துல இருந்து 1/4 இன்ச் மேலே தள்ளி இந்த பக்கம் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு கையோட அளவு இவ்வளோ இருந்தால் போதும், இது வந்து ரெடி அளவு. அடுத்தது இந்த டாட் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த டாட் போட்ட பக்கத்தை இப்படி திருப்பி விட்டுறேன். இந்த கை போர்ஷன் வந்து மேலே ஏறிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த இடத்த இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணி அதை வந்து இதையே வந்து நான் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அப்படி பேக் சைட் திருப்பி இதுக்கு அடியில் இன்னொரு துணி வரும் நமக்கு. அந்த துணியை இப்படி கரெக்டாக எடுத்து விரித்து வச்சு இது மேலே வந்து ஓவர்லாக் போட்ட இடத்துல கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மொத்தமாக கை கட்டிங்க்கு நமக்கு வந்து இந்த 4 அளவுகள் தான். இப்போ அதை வச்சு அப்படியே நம்ம வந்து கை வந்து வரைஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த அளவு, இந்த அளவு, இந்த அளவு, இது மூணையும் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த அளவுலேருந்து இந்த அளவை இப்படி கொஞ்சம் கீழால கொண்டு வந்து அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து நான் அந்த கீழே இருக்கிற பீசஸை நான் வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து கையை வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அப்படியே எந்த ஷேப்பில் வந்து வரைஞ்சிருக்கிறோமோ அதே ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த சைட்லேயுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல நான் ஒரு அர்க்கார் போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து மடிச்சு தைக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். 2 பீஸை மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எச்சம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மூணாவது பீஸ்லேயும் வந்து குடஞ்சி வெட்டிடுவோம். அதுக்காக தான் இந்த 2 பீஸ் மட்டும் நம்ம வரைஞ்ச மாதிரியே அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சென்டரில் வந்து ஒரு அர்க்கார் போட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக கை கட்டிங் முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கு அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுறேன். போட்டுட்டு இந்த பிரிண்டிங் வந்து பேக் நெக்குக்கு இந்த மாதிரி வந்ததுனால நல்லாயிருக்கும். அதனால வந்து நான் அதே மாதிரி போட்டுக்கிறேன். கீழே வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு டு 1.5 இன்ச் டு 2 இன்ச்சுக்கு நீங்கள் இந்த மாதிரி விட்டுடுங்க. விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம்.
இப்போ போட்டுட்டு இதில் நம்ம அளவெல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு போடும்போது ஃபஸ்ட்டு நம்ம அந்த அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட் போடுறதுக்கு நம்ம வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இதில் வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த நான் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே வந்து மேலே இருக்கிற கழுத்து வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சென்டர் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதுதான் வந்து இதோட ஹைட்டு. இந்த ஹைட்டை இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸோட அடுத்து உயரம் வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணணும். அதுக்கு இந்த டாட் போட்ட பக்கத்தையும் இந்த ஷோல்டரை இந்த மாதிரி சென்டராகவும் வச்சு நம்ம வந்து இந்த ஹைட் வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். சேம் வந்து அதே அளவு ப்ளஸ் அதோட ரெடி அளவு இதை தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மார்க் பண்ண இதை வந்து இந்த அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணதை வந்து இந்த இடத்துல கரெக்டாக வந்து நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து அந்த நெக் போர்ஷனை வரைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சென்டர் பாயிண்டில் நான் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு இந்த நெக்கை வந்து கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வைக்கிறேன். வைக்கும்போது நமக்கு நெக்கோட அளவு அப்படியே கரெக்டாக வந்துடும். கை வந்து நான் இந்த மாதிரி வச்சிருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக வரைய வரும். இதில் வந்து ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வந்ததுனாலும் நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வரைஞ்சதுக்கு அப்புறமேலு இதை இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச்சு தள்ளிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட் ஷோல்டர்லேருந்தும் 1/4 இன்ச்சு தள்ளிக்கோங்க. அது தையலுக்கு வந்து நமக்கு போயிடும். கீழ் பாட்டத்துலேருந்து மேலே வரையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அது வரையும் இந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே இது எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு இந்த கீழே இடுப்புலேருந்து இந்த கை கிட்ட வர அளவு இந்த ஆம்கோலுக்கு ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயுமே வந்து இந்த சைட்லேயும் வந்து ஒரு இந்த அளவுக்கு 1 இன்ச் 2 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அது நமக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். ஆம்கோல் வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக் பார்ட்டில் இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, அந்த வளைவில் நடுமதியில் இந்த மாதிரி 3 விரலை வந்து வச்சுக்கிறேன். 3 விரல் வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம விரலில் இருக்கிற நுனி அந்த இடத்துல வந்து நான் இந்த இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். நமக்கு எந்தெந்த இடத்துல சரியாக வரலையோ அந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்த அளவில் இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இது கரெக்டாக வந்து வரும். இப்போ இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னாவே ஜென்ரலாகவே வந்து இது வந்து இந்த வளைவு வந்து கொஞ்சம் மேலே தான் வந்து இருக்குது. அடுத்தது வந்து இந்த சைட்லேயும் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுடலாம். கழுத்து போர்ஷனும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கும் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து அளவு கொடுத்ததுலேயே வந்து நமக்கு அந்த கை வந்து மேலே தான் வந்து வந்திருக்குது வளைவு. ஒரு சில ப்ளவுஸில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கையோட வளைவு வந்து மேலே ரொம்ப மேலால் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பழைய மாடல்ஸ் கட்டிங் எல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அப்போ வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தைச்சவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் போடுற ப்ளவுஸில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டிங்கில் வந்து நிறைய நோட் பண்ணியிருக்கேன். அந்த வளைவு வந்து கொஞ்சம் மேலால் கொடுத்து தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க.
இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இது வந்து புது கஸ்டமர் தான் இவங்க. ஆனால் வந்து போன தடவை இவங்க அளவு கொடுத்துருந்த ப்ளவுஸில் அந்த மாதிரி இருந்தது. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். அதனால தான் நான் வந்து அதே மாதிரியே நான் வளைவு வச்சு கட் பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு கரெக்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கிராஸில் போட்டுக்கலாம். கிராஸ் எடுக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து கிராஸ் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மீதி இருக்கிற துணியில் இந்த மாதிரி கிராஸ் வைக்கிறதுக்கு கரெக்டாக ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை, இருக்கிற அளவை இருக்கிற மாதிரி நம்ம வந்து அளந்தாலே வந்து போதும். இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்கு மட்டும் விடுற இடத்துல விட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு இந்த கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கழுத்தை மார்க் பண்ணிட்டு மேலே ஷோல்டர் கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொக்கி பீஸ்லேருந்து இந்த சைடில் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கொண்டு வரோம். கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் இறக்கிக்கோங்க. அதே மாதிரி பட்டியிலிருந்தும் ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கிக்கோங்க. அப்புறம் இந்த ஷோல்டர்கிட்டருந்து நம்ம எப்படி பேக் பார்ட்டில் அளந்தோமோ இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த சைட்லேயும் ஒரு 1/4 இன்ச் விட்டுறோம். விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதை நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். எல்லா சைடும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு அதே மாதிரியே வந்து மேலே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பட்டியிலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இது எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு. இப்போ இந்த வளைவு வந்து எடுத்துடலாம். 3 விரலாக அந்த கோட்டோட நடுப்பகுதியில் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டு நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். திருப்பணும் அப்படின்னா நம்ம விரல்ல இருக்கிற இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே நம்ம இப்போ ஜாயின் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட சென்டர் டாட் வந்து எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி டாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் டாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த டாட்டை எடுத்துக்கோங்க. ஷோல்டரை இப்படி வந்து சென்டராக மடித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அளவுலையும் வந்து ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் ஸ்ட்ரைட்டாக நமக்கு வரும். இந்த இடத்துல மட்டும் ஒரு லைட்டாக ஒரு வளைவு வரும். வளைவு முடிஞ்சோடனே ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி கீழே தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த 3 அளவுகளையும் இப்படி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதே மெத்தடில் நீங்கள் வந்து கட் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அதில் ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ அதே அளவு, அதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நம்ம வந்து தைக்கிறதுக்காக முன்னாடியும் பின்னாடியும் விடுறோம், அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணதுக்கு அப்புறமேலு இந்த அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத இதோட பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து வச்சு பார்த்துக்கணும். வச்சு பார்த்துட்டு அது சரியாக இருக்கா இல்லை இதில் வந்து ஏதாவது கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து தெரிஞ்சிரும்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம வைக்கும்போது இந்த ஷோல்டர்கிட்ட ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வருதா அப்படின்னு பாருங்கள். ஆம்கோல் வளைவு கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இப்படி வைக்கும்போது இந்த கழுத்து போர்ஷன் ரெண்டுமே வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு பாருங்கள். இந்த கழுத்து போர்ஷனில் லைட்டாக மட்டும் நம்ம இந்த இடத்துல குடஞ்சி வெட்டிக்கலாம். வெட்டிட்டு அதுக்கப்புறமே நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா சரியாக வரும். ஒவ்வொருத்தவங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரியும் கட்டிங் வந்து ஒரு மாதிரி வந்து சில இதெல்லாமே வந்து நம்ம கரெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். லைட்டாக மட்டும் இந்த இடத்துல நான் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சமாக தான் குடஞ்சி வெட்டின மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ பாருங்க, நம்ம வந்து கடைஞ்சி வெட்டியாச்சு. ஒரு சிலருக்கு தகுந்த மாதிரி லைட்டாகவும் இல்லை ஒரு சிலருக்கு கொஞ்சம் அதிகமாகவும் குடஞ்சி வெட்டுற மாதிரி வந்து வரும். இப்போ அடுத்து வந்து நம்ம பட்டி வந்து கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம டபுள் ஃபோல்டிங் பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லை சிங்கிள் ஃபோல்டிங்னாலும் ஓகே. டபுள் ஃபோல்டிங் பண்ணுற அளவுக்கு நமக்கு துணி இருந்ததுன்னா நம்ம வந்து பண்ணலாம். மீதி வந்து இன்னும் இவ்வளோதான் துணி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு சிங்கிள் ஃபோல்டிங்க்கு மட்டும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கொக்கி பக்கத்தை எடுத்துக்கிறேன். இந்த கொக்கி பக்கத்தை இந்த மாதிரி வச்சுட்டு கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு விட்டுறேன். மேலே ஓவர்லாக் போட்டிருக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லையும் பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி விட்டுட்டு கீழே 1/4 இன்ச் விட்டுட்டு மேலே இந்த ஓவர்லாக் போட்ட பீஸ் இருக்கிற இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக பட்டி கட்டிங் ஒர்க்கு முடிஞ்சுது. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கிளாத் கிடச்சா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து உள்ளார ஒரு துணி கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக நல்லா இருக்கும். இந்த பாட்டை வந்து கழுத்து பீஸ் கட் பண்ண பாட்டை வந்து நம்ம வந்து இதுக்கு வச்சுக்கலாம். நம்ம கொக்கி பீஸ் we piece தைக்கிறதுக்கு இப்படி வச்சு அளந்து பாருங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் ஒரு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் மட்டுமே அந்த கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பிளவுஸ் கட்டிங் ஒர்க் வந்து முடிஞ்சுது. ஒரு சைடு தான் வந்து நம்ம பட்டிக்கு எடுத்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் கிளாத் இந்த சைடில் வந்தது, அதனால இந்த சைடில் நான் வந்து இன்னொரு பட்டிக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த இடத்துல துணி வருதோ அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி பாத்தி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடை அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி பார்த்தோம். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணிக்கலாம். இந்த கழுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறனால நமக்கு வந்து ஒரு 4 பீஸ் இருந்தாலே வந்து போதும். இப்போ பாருங்கள், இது பெருசாக நான் 2 பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன், இன்னும் 2 பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன். நமக்கு இந்த 4 பீஸே வந்து அதிகம்தான், சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னும் 2 பீஸ் கட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பீஸ் அட்டாச் பண்ணாலே வந்து போதும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.